இவன் ஒரு வீணா போனவன், இவனால பல கோடி அதை விடு. உனக்கு ஒன்று சொல்கிறேன், நல்லா கேளு தம்பி.
சார்.
இங்கே வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஜெயிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது எப்படி வரும், எங்கேருந்து வரும்லாம் தெரியாது. அதாவது முத வாய்ப்பு, அதை ஒழுங்காக யூஸ் பண்ணுறவன் மேலே மேலே போய்கிட்டே இருப்பான். அதை தவற விட்டவன் லாஸ்ட்டு வரைக்கும் இப்போ வரும் அப்போ வரும், வாய்ப்பே இல்லை. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், இங்கே கோவப்படுறவன்லாம் குழிக்குள்ளே தான் இருப்பான். நிதானமாக இருக்கிறவன் மட்டும்தான் இந்த குழியை நிரப்புற இடத்துல இருப்பான். புரிஞ்சுதா?
சார்.
கதை வச்சிருக்கியாயா?
சார்.
படம் பண்ணலாமா? நான் உனக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறேன். நூற்றுக்கணக்கான மக்கள் இருந்து பார்க்க the big ஸ்கிரீனில் முழுக்க முழுக்க உன்னோட கதை. ஏ ஃபிலிம் பை ராஜு, உன் ஃபுல் நேம் என்ன?
Sir, Raj Nagarjun sir.
A film by Raj Nagarjun. எப்படி?
சார்.